தங்க நகை பிடிக்காத புள்ள எந்த புள்ள இருக்கும் சொல்லுங்க? பிடிக்கும். எல்லாத்துக்குமே பொம்பளை பிள்ளைங்கன்னு பிறந்தா எல்லாத்துக்குமே தங்க நகை பிடிக்கும். வாங்க வாங்க, வணக்கம். இப்பதான் பாலாண்ணன் வந்து சூப்பரான தரமான யூடியூபரா மாறிட்டாங்க. பாலாண்ணனோட சேனலை வந்து ரொம்ப கொலா பண்ணி அந்த சேனலை வந்து சுத்தமா எதுவுமே இல்லாம அடிமா ரொம்ப மோசமாக்கிட்டாங்க அந்த சேனலை. மாமா பிரபு மாமா தான் அந்த சேனலுக்கு சூப்பரா அந்த ரொம்ப செத்து போயிடுச்சு அந்த சேனல். பாலா நாடக மீடியா சேனல் வந்து செத்து போயிட்டுன்னு தான் சொல்லணும், எதுவுமே இல்லை அதுல. அந்த சேனலுக்கு பிரபு மாமா உயிர் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு யூடியூப்பா மாத்தி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லாமே பாலானுக்கு ஓகேவாயிட்டு மெம்பர்ஷிப்பு அது இது எல்லாமே போட்டு கொடுத்துட்டு ஒரு ஒரு சூப்பரான ஒரு ஒரு சேனலா மாத்தி பாலான கையில ஒப்படைச்சு கொடுத்தாச்சு. ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. மாமா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு பாலாண்ணா. அது ஒரு ஒரு ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சேனலை அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து கை கால் மூக்கெல்லாம் வச்சு அந்த எஸ் சிம்பிள் வருதான்னு பாரு. உன்னோட சேனல் வேற நான் பார்க்கலையா, டக்குன்னு நோட்டிபிகேஷன் வரல, தேடி நாடகம் மீடியான்னு போட்டா என்னென்னமோ வருது. அப்புறம் கரெக்டாக கண்டுபிடிச்சி எஸ் சிம்பிள் வந்ததா உள்ளுக்குள்ள போய் எல்லாம் பார்த்து ஓகேன்னு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இதாக இருக்கு. உனக்கு இன்னும் 24 ஹவர்ஸ் ஆகும். நான் அதுல நீ தான் பார்த்துருப்பல்ல, உனக்கு அந்த இது ஜாயின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் வரும், அது வந்து வர்றதுக்கு ஒரு 24 மணி நேரம் ஆகும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா, வாழ்த்துக்கள் பாலா அண்ணா. இது மாமாக்கு தான் நன்றி சொல்லணும், பிரபு மாமாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ராஜு ஹாய்மா, வாருங்க ராஜு வணக்கம், வாங்க வாங்க. சலீமப்பா வணக்கம். ஒரு தண்ணீர் பாட்டில் கூட பக்கத்துல வச்சுக்க முடியாதா உன்னால? ஏன் உங்க மருமக கொண்டு வந்து கொடுக்க கூடாதா செஞ்சியன்னா சொல்லுங்க? கொண்டு வந்தா என்ன உங்க மருமக குறைஞ்சு போயிடும். ரவி ஹாய்மா, வாங்க வணக்கம் ரவி ஹாய், நல்லா இருக்கீங்களா? எங்க கொஞ்ச நாளா காணோம். அக்கா பிறந்தவள் பிராமணி, அலிக்கா சிவானி, காக்க பிறந்தவள் Harini. ஓ, ஆக்க பிறந்தவள் பிரமிணி, அழிக்க பிறந்தவள் சிவனி, காக்க பிறந்தவள் Harini. ஓ சூப்பர் சூப்பர் வினு அண்ணா, மிக்க மிக்க நன்றி அண்ணா. எதுக்குமா அடிக்கிற, பிச்சுரும் பார்த்துக்கோ, உனக்கு பிச்சு பார்த்துக்கோ. நாடகக்கலை பாலாண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. உடம்ப பார்த்துக்கணும் தங்கச்சி, மிக்க சந்தோஷம் அண்ணா, மிக்க சந்தோஷம். உங்க பூச்சிப்பல் அழகா இருக்கு. பூச்சிப்பல் அழகா இருக்கா? எங்க இருக்கு பூச்சிப்பல் அழகா இருக்கு? தெத்து பல் இல்லாம பூச்சி பல்லாது. ஏன் ராமநாதன் மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ராமநாதன் அவர்களே. பசங்களை திட்டுற, பசங்களை திட்டுறையா? பசங்களை திட்டுறேனா? அப்ப யாரு? அப்ப யாரோ என்னோட மாமாவா இருக்கும், இல்லை எங்க என் தங்கச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். தண்ணீர் நிறைய குடிக்க வேண்டும், வெயில் அதிகம். ஆமாண்ணா ஆமாண்ணா. வணக்கம் கேஸ் சொல்லியிருக்காங்க. ஹாய் சாமி வாங்க வணக்கம். லிங்கேஷ் ஹாய்மா. தாஜி சலீம் சோகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. விஜய் ஹாய்மா வாங்க விஜயமா வணக்கம். ஓகே பாசம் தங்கச்சி, உங்க வணக்கத்திற்கு கோடான கூடிய நன்றி. மிக்க மிக்க சந்தோஷம் அண்ணா. தங்கச்சி நான் திருவண்ணாமலை ராமசி, மிக்க சந்தோஷம் அண்ணா.
கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, ஓமலூர் தங்கை சேலத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி உள்ள தங்கை. அப்படியா? சரி, உங்க ஊர் ஓமலூர்ல இருந்து 15 கிலோமீட்டர் தூரத்துல போகணும். ஓ சரி சரி அண்ணா, சரிண்ணா. விஜய் வணக்கம் வணக்கம். முத்து ஹாய்மா, வாருங்கள் வணக்கம். உங்க live ல உள்ள உறவுகள் ரொம்ப பாசமான உறவுகள். இது ரொம்ப நாள் ரொம்ப நல்ல உறவுகள். பேட் கமெண்ட்ஸ் போடாத உறவுகள். எனக்கு ரொம்ப பிடித்த live சேனல். நான் உங்க தீவிர தீவிர ரசிகனா? முத்து அண்ணா, என்னது இது? ரொம்ப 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 நன்றி முத்து அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. ஹைதராபாத் மாது அவர்களை, தாங்கள் வந்து ஹைதராபாத்தா? நீங்க ஹைதராபாத்தா? மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க சரியா? தயவுசெய்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. அன்பு சிஎஸ்கேஆர் சகோ இரவு வணக்கம். செஞ்சியா சொல்லியிருக்காங்க. தெலுங்கு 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 லைக் போட்டாச்சு. நானும் விழுப்புரம் தாண்டா கண்ணே அப்படின்னு செஞ்சி என்ன சொல்லியிருக்காங்க. நீங்க செஞ்சி தானே அண்ணா? செல்லமான செஞ்சி அண்ணா, நீங்க செஞ்சி தானே? சகோதரி இருந்தால் பாடுவீர்களா? லிவிங் தெரியலண்ணா, கொஞ்சம் ஒரு 4 லைன் எழுதுங்க. நான் வந்து வினு அண்ணனுக்காக ஒரு 4 லைன் பாடி காமிக்கிறேன். மது பிரதர், மாது பிரதர் welcome. கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. வாங்க சபரீஷ்குமார் ஹாய். என்னது இது ஒரு அழகான ஹார்ட்டு? சபரீஷ்குமார் தாங்கள் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் சொல்லுங்க. நான் கட்டி தருகிறேன். நான் கொத்தனாராவே வேலை செய்கிறேன். யார் யாருக்கு செய்து தருகிறேன்? என் தங்கச்சிக்கு செய்ய மாட்டேன். ஐயோ என் செல்லமான அண்ணா, மிக்க மிக்க நன்றி செபஸ்டியான் அண்ணா, ரொம்ப நன்றி. அருமை எலுமுத்து சகோ சொல்லியிருக்காங்க. தாம்பூல பூ, ஓ தாம்பூல பூ எனக்கு நல்லா இருக்குமா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, அனிச்ச மலர் செஞ்சி அண்ணா, அனிச்ச மலர்னா என்னன்னா? முருகேசன் திண்டுக்கல்ல குண்டுமல்லி அப்படி சொல்லியிருக்காங்க. குண்டுமல்லி.